இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நைட்டு வண்டி ஓட்டிட்டு நைட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு காலைல வண்டி எடுக்கல. காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம சங்கத்தினுடைய மீட்டிங்கு, இதுக்காக ஆட்டோ சங்கத்தினுடைய மீட்டிங்கு வந்து நண்பருடைய ஆட்டோவில் உட்காந்துருக்கேன். வந்து மீட்டிங் எல்லாமே ஸ்டாண்டில் எல்லாமே முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு உட்காந்துருக்கேன். வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நான் என்னோடய ஆட்டோ எடுத்துகிட்டு வரல, என்னோடய ஆட்டோ வீட்டில் நிற்கிது. அதனால் என்னோடய வண்டி எடுத்துகிட்டு வரல, என்னோடய வண்டி வீட்டில் நிற்கிது. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மதியம் 2 மணி, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. காலையில் சாப்பிட்டு வந்துடுறேன். இன்னும் மதியம் சாப்பிடல. இப்போ மணி 2 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். நம்மளுடைய நண்பருடைய ஆட்டோவில் தான் உட்காந்துருக்கேன். ம் நண்பருடைய சின்ன ஆட்டோ, பெட்ரோல் ஆட்டோவில் தான் உட்காந்துருக்கேன். நண்பர் அங்கே உட்காந்துருக்காரு. ம் நண்பருடைய சின்ன ஆட்டோ பார்த்தீங்கன்னா, நண்பருடைய சின்ன ஆட்டோவில் தான் உட்காந்துருக்கேன். நண்பருடைய ஆட்டோ தான் இது. நம்ம ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் Genesis food city, Jeni's food சிட்டியில் தான் உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறம் தான் போயிட்டு சாப்பிட்ணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடல்நிலை இன்னும் சரியாகலை. சளி பிடிச்ச ஒரே இருமல். அதனால் நம்ம கொஞ்சம் கிளைமேட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படி தான் இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னால் காலையில் பனி, மத்தியானத்தில் வெயில். பாருங்கள் இந்த பார்த்தீங்களா, நம்ம ஈசிஆர் ரோடு நம்ம ஸ்டாண்டுக்குரிய வண்டியெல்லாம் நிற்கிது பாருங்க. ஆட்டோ பார்த்தீங்களா, இது ரோடு வேலை நடக்குது. நம்ம சங்கத்தினுடைய போர்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சங்கத்தினுடைய போர்டு, நம்ம ஆட்டோ சங்கத்தினுடைய சிஐடி சங்கத்தினுடைய போர்டு பார்த்தீங்கன்னா, வெட்டுவாங்க நிற்கல சங்கத்தினுடைய போர்டு பார்த்தீங்களா. சங்கத்தினுடைய போர்டு, சங்கத்தினுடைய போர்டு இங்கே தான் நம்ம ஜெனிஸ் ஃபுட் சிட்டி கிட்ட தான் நம்மளுடைய சங்கத்தினுடைய மீட்டிங்கு பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம செம்ம வெயில் வர, வெயில் சரியான வெயில், நினைச்சு பார்க்க முடியாத வெயில். அதில் ஒரு ஆள் வந்துருக்கீங்க. வாங்க, வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? மதிய நேரம் வணக்கம். சாப்பிட்டீங்களா?
மதிய நேரம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்கிறீங்க? வெயில் சரியான வெயில். நம்ம வந்து நைட்டில் வண்டி ஓட்டிட்டு வீட்டில் போய் தூங்கிடுறதில்ல. அப்போ அதனால் பகலில் நமக்கு வெயில் தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வெளியில் வந்தோடனே தான் தெரியுது, செம காட்டு காட்டுது வெயில். உண்மையிலே பயங்கரமாக இருக்குது வெயில். நினச்சி பார்க்க முடியாத வெயில் அடிக்குது. நம்ம வந்து எப்பயுமே நைட்டில் ஓட்டிட்டு காலையில் 9, 9:30, 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு ஓடிடுவோம். அதனால வெயில் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வெயில் செம காட்டு காட்டுது, பொழந்து எடுக்குது வெயில். எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு இருக்கோம். இது ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த தீபாவளி பண்டு மாதிரி பிடிக்கிறோம்ல, அப்போ அந்த பண்டு வசூல், சந்தா, மாத சந்தா, இதெல்லாம் கணக்கெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ அதுக்காக தான் உட்காந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன தம்பி லைனு போயிலையா? அதனால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு தான். சரி, ஃபஸ்ட்டு லைக்கு நன்றி நன்றி. ஃபஸ்ட்டு லைக்கு நன்றி. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அப்படி செம்ம வெயில். இன்றைக்கி போயிட்டு இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் இன்னும் சரியாயில்லை. உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது என்னன்னு கொஞ்சம் ஒரு இருமல், அதை விட்டு அடுத்தது ஜுரம் வர்ற மாதிரி இருக்குது. ஜுரம் வர்ற மாதிரி இருக்குது. 3 பேர் வந்துட்டீங்க, வாங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க. 2 பேர் இருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வெயில் அகோரமாக அடிச்சுட்டு இருக்குது. நம்ம நண்பருடைய ஆட்டோவில் தான் உட்காந்துருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அனல் அப்படியே தலைக்கு இறங்குது. நம்ம நண்பருடைய சின்ன வண்டி இடையில தான் உட்காந்துருக்கேன். சரி, ஓகே உறவுகளே, நீங்கள் லைக்கும் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டேன்றீங்க. அப்புறம் நம்ம எப்படி பேசுறது சொல்லுங்கள்? லைவில் வர்றதே நம்ம நண்பர்கள் நம்ம சொந்தங்களோட பேசுறதுக்கு.
எந்த ஊரில் ரெண்டு ரெண்டு இப்படி கால் பெய்யா மாதிரி இருக்கு? எந்த ஊர்? என்ன, எந்த ஊரில் ரெண்டு ரெண்டு இப்படி கால்? எந்த ஊரில் ரெண்டு இப்படி கால் பொய்ய மாதிரி இருக்கு? பேய் மாதிரி இருக்கா? எந்த ஊருடா நீ? நான் எந்த ஊருடா? சென்னையடா. நீங்கள் எந்த ஊர்? ஓ, பேய் மாதிரி இருக்கேனா? சூப்பர், நன்றி, வாழ்த்துக்கள். வெயில் அமோகமாக அடிக்குதுப்பா. சே, பார்த்தீங்களா? வெயில் செம காட்டு காட்டுது வெயில். நினைச்சு பார்க்க முடியாத வெயில். சரி, ஓகே உறவுகளே, இப்போ வந்து நம்ம இந்த லைவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஸ்டாண்டு இது எல்லாமே முடிஞ்சுது. அப்போ அதனால் நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். சரி, ஓகே, பாய்.